வணக்கம் நாம் இப்போ வந்து ஆயக்குடி அரச மரத்தடி மையத்தில் இருக்கிறோம் பழனியை சுற்றி இருக்கிற மக்களுக்கு இது ரொம்பவே பிரபலியம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு அரசு வேலைக்கான தேர்வுகளில் இருக்கு இல்லைங்களா அதுக்கு வந்து இலவச பயிற்சியாக வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து பயிற்சி கொடுக்குறாங்க காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடக்கும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே மாதிரி நடுவில் உங்களுக்கு வந்து உணவு இடைவேளை கொடுத்துட்றாங்க ஸோ நீங்கள் காலையில் பத்து மணிக்கு வந்தீங்க அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க அரசு தேர்வுகளுக்கான எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் என்னெல்லாம் கேட்பாங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் நிறைய கிளாஸஸ் அதெல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே சொல்லித்தர்றாங்க தமிழ்நாட்டில் இருக்க பல மாவட்டங்கள்ல இருந்து இங்கே வந்து இந்த பயிற்சி பள்ளியில படிச்சுட்டு போய் வரைக்கும் பல நூறு பேர் வந்து அரசு வேலையில சேர்ந்துருக்காங்க அப்படி தாராபுரம் அரசு பள்ளியில வேலைக்கு சேர்ந்து இங்க படிச்சு தேர்வுல தேர்வாகி வந்த ஒரு நண்பர் இந்த இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க இந்த வகுப்புல நான் சந்திச்சேங்க அதே மாதிரி நீங்க யாராவது இங்கே தமிழ்நாட்டில் வேற எங்கேயாவது பகுதிகளிலருந்து வரணும்னா நேராக பழனி வந்துருங்க பழனியில இருந்து ஆயக்குடி பஸ் இருங்க அங்க போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டாப் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கேயே இறக்கி விடுவாங்க ஆயக்குடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த அரச மரத்தடி மையம் நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இலவசமா ஒரு நோட்ஸும் கொடுத்துருவாங்க அது ரொம்பவே உபயோகமா இருக்கும் உங்களுக்கு படிச்சு நீங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்றது அடுத்து இந்த மக்கள் தொகை போக்கு கடைசி எவ்வளவு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லாம் தேவையில்லை இந்த வீடியோ வந்து வியூஸ் அதிகமாக போகணும்னா இல்லை வைரல் ஆகணும்னா பண்ணலைங்க ஏதோ ஒரு மூளையில் இருக்கக்கூடிய கோச்சிங் கிளாஸுக்கு ஃபீஸ் கட்ட இயலாத ஒரு ஏழை மாணவனுக்கு கண்டிப்பாக இந்த பயிற்சி பள்ளி இலவசமாக இருக்கிறது தேவைப்படலாம் ஆனால் அவனுக்கு இந்த தகவல் சேராமல் இருக்கும் தெரியாமல் இருக்கும் ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்கள்கிட்ட சொல்லுங்க வீடியோ ஷேர் பண்ணலைனாலும் பரவாயில்ல இந்த தகவலை சொல்லுங்க ஆயக்குடியில் இந்த மாதிரி ஒரு இலவச பயிற்சி பள்ளி இருக்கு ரொம்ப சொல்லி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய நம்பர் நம்ம பயிற்சி மையத்தோட நம்பர் வேணுங்கன்னா கேளுங்க நான் கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்